TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், தமிழ் சினிமாவில் இப்போ ஒரு வாரமாக பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. சுருதி நாராயணன் அப்படிங்கிற ஒரு சின்னத்திரை சீரியல் நடிகை, அவங்களுடைய வீடியோ வந்து பயங்கரமாக சர்க்குலேஷன் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் யாரோ ஒரு கேஸ்டிங் ஏஜென்ட் ஒரு ஆடிஷன் பண்ணுற ஒரு சினிமாவுக்காக, அந்த ஆடிஷனுக்காக அந்த ஆடிஷனில் அந்த பொண்ணை நிர்வாணம் படுத்தி அந்த பொண்ணை சுய இன்பம் செய்ய வைத்து எது எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணை கேவலப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதையும் அந்த பொண்ணு சிரித்த முகத்தோடு செய்திருக்கிறது என்பதுதான் தமிழ் சினிமாவில் எல்லாராலையும் ஏற்றுக்கவே முடியல. இத்தனைக்கு அந்த பொண்ணு நல்லா படித்த பொண்ணாக இருக்கு. எப்படி சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிச்சிருக்கோம், ஆங்கிலம் நல்லா தெரிஞ்சிருக்கும், நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கோம், நிறைய வெளி உலக அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். இப்போ சின்னத்திரை சீரியல்ல விஜய் டிவியில சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்கு. அந்த சீரியல் பல ரெண்டு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரெண்டு வருஷமா அந்த பிள்ளை நடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளை கண்டிப்பாக தெரியும் ஒரு சீரியலில் வாய்ப்பு கிடை கேட்பது எப்படி, இந்த பிள்ளைக்கு வாய்ப்பு கிடைத்தது எப்படி அப்படின்னா. இதே மாதிரி தான் சினிமாவும். சினிமாவில் வாய்ப்பு கேட்பது எப்படி, வாய்ப்பு பெறுவது எப்படி, சினிமாவில் எப்படி வாய்ப்பு கேட்கணும், எந்த டைரக்டர் பார்க்கணும், எப்படி ப்ரொடியூசர் ஆட்டம் அப்ரோச் பண்ணணும், இது எல்லாமே அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி யாரோ ஒருவன் கேஸ்டிங் ஏஜென்ட்டா உட்காந்து செய்ய செய்ய சொல்றான், அதனால நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சது எந்த வகையில நியாயம் இல்லை. முட்டாள்தனம், படு முட்டாள்தனம், பச்சை முட்டாள்தனம். ஆனால் இதை விட அந்த கேஸ்டிங் ஏஜென்ட் அப்படிங்கிற ஒருத்தன் செஞ்சான் பாருங்க, அது பச்சை அயோக்கியத்தனம். அவனையெல்லாம் என்ன செய்யறதுனே தெரியல. அப்படி ஒரு கொலவெறி வருது அவனை நினைச்சான். ஆனால் இதுல ஒரு சிறண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அந்த முதல் வீடியோ வந்த உடனே அந்த பொண்ணு இது நான் இல்லை, ஏஐல வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. சரி ரைட்டர், அந்த பிள்ளை ஏதோ மறைக்குது, இதை விட்டான். ரெண்டாவது வீடியோ வந்த உடனே மறுபடியும் இன்ஸ்டாகிராம்ல பேர் போடுது, ஐயோ நான் ஒரு பெண்ணு எப்படி என் வீடியோவை நீங்க பரப்புரை பண்ணீங்கன்னா எப்படி நியாயமா அப்படி இப்படின்னு சென்டிமெண்டா எழுதி போடுது. எதுக்கு இந்த வேலை? முதல் வீடியோ வந்தப்ப ஆமா நான் தான் என்னுடைய கேஸ்டிங் ஏஜென்ட்டை ஏமாத்திட்டான், இப்படி பப்ளி பகிரங்கமா பப்ளிஷ் பண்ணது ரொம்ப தப்பு, நான் மேல போலீஸ்ல கேஸ் கொடுக்க போறேன், போலீஸ்ல கேஸ் கொடுத்திருந்தா பிரச்சனை. அது முதல் வீடியோ, ரெண்டாவது வீடியோ வந்திருக்கவே வந்திருக்காது, முதல் வீடியோவோட முடிஞ்சிருக்கும்ல, ஏன் போலீஸ்ல புகார் கொடுக்கல? ஆனால் அந்த கேஸ்டிங் ஏஜென்ட் அப்படி சொல்றது கூட தவறா தெரியுது. ஏன்னா அவங்களுடைய இருவரும் பேசிய பேச்ச பார்த்தா இந்த ப ஆண் அந்த சுருதி நாராயணனோட லவ்வர் மாதிரியே தெரியுது. அதாவது இரண்டாவது லவ்வர் மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் பேசுற பேச்சுலயே இந்த பொண்ணுக்கு இன்னொரு லவ்வர் கல்யாணம் பண்ண போற காத்திருக்கிற ஒரு லவ்வர், ஆரியான்னு ஒரு லவ்வர் இருக்கான்னு தெரியுது. ஆக இப்படி ஒரு கெடுகட்டத்தனமான ஒரு லவ் அஃபேர்ஸ்ல வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு வந்து நம்மகிட்ட நியாயம் கேட்டா எப்படி நியாயம் சொல்றது? அவன் சொல்றதெல்லாம் செய்யுது. இதுல எலக்ட்ரிக் சிகரெட்டுக்கு வேற குடிக்குது, இங்கிலீஷ்ல பேசுது, இதுல அவன் கேட்கற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுது. இதுல அவன் வந்து இதை பார்த்துக்கிட்டே இன்னொருத்தனுக்கு, அதாவது ப்ரொடியூசருக்கு அதை காட்டுறான் அந்த வீடியோவை. ப்ரொடியூசர் அதை பார்த்துட்டு சார் சூப்பர் சூப்பர் சார், இந்த பொண்ணு நிச்சயமா செலெக்ஷன் சார், இந்த பொண்ணு தான் செலெக்ஷன் அப்படின்னு நடிக்கிறான். ஏன்னா ஆம்பளைங்க பேச்சு ஆம்பளைங்களுக்கு தான் புரியும், நமக்கே தெரியுது அவன் கண்டிப்பா நடிக்கிறான் நடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே உலகமாக நடிகர்கள் நல்லா தெரியுது. அந்த பிள்ளைக்கு தெரியணும்ல. சரி, ஒரு வேளை தெரியல, அவங்க வீட்டுல அந்த அளவுக்கு பழக்கம் இல்ல போல இருக்கு, வெளி உலகம் தெரியாம வளர்த்துட்டாங்க, அதனால தெரியல. இப்ப முதல் வீடியோ வந்த உடனே அந்த பொண்ணு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா நேரம் நம்ம அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே, அது ரெண்டாவது வீடியோ வராம இருந்திருக்கலாமே, எதுக்கு இந்த பிரச்சனை? ஒண்ணும் பண்ண முடியல. இந்த பெண்களை புரிஞ்சிக்கவே முடியல. இவ்வளவு படிச்ச படிச்சவங்களும் இருக்காங்க, படிச்சவங்களா இருந்தா ஏன் உங்களை புத்தி இப்படி போகுது, ஏன் இந்த விஷயத்துல முட்டாள்தனமா இருக்காங்க? சினிமாவில் வாய்ப்பு கிடைப்பது என்பது நீங்க இப்பெல்லாம் நிறைய ஹீரோயின் இன்ஸ்டாகிராம்ல தான் எல்லாருமே தேடுறாங்க, எல்லா புது ஹீரோவும். அந்த பொண்ணுக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கு, அதுல போடலாம், இல்ல நடிச்சுக்கிட்டு தான் இருக்கு, சீரியல் நடிக்குது, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த பொண்ணு நடிக்க வைக்கணும், இந்த பொண்ணு தான் ஹீரோயினை வேணும்னா எல்லாரும் தேடி வரத்தான் போறாங்க. அப்படி இல்லைன்னா சரி அந்த நம்ம கிட்ட ஏதோ ஹீரோயினுக்கான மெட்டீரியல் இல்லை போல இருக்கு அப்படின்னு வச்சுட்டு அந்த பொண்ணை அடுத்த வேலையை பார்த்துட்டு போகலாம். இல்லாட்டி இருக்கிற ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்கலாம். இல்லாட்டி கேஸ்டிங் ஏஜென்ட்னு தனியா இருக்காங்க, அவங்ககிட்ட இது மாதிரி போட்டோவை கொடுத்து நீங்க என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல பார்க்க சொல்லுங்க அப்படி சொல்லிடலாம். ஆனா இன்ஸ்டாகிராம்ல பாருங்கன்னு சொல்லிட்டு விட்டுறலாமே ஒழிய, ஆனா இதுக்காக உட்கார்ந்து தன்னுடைய உடல் முழு உடலையும் நிர்வாண உடலை காட்டி யாரு எந்த டைரக்டர் நிர்வாண உடலை பார்த்து ஓகே பண்றாங்க? இந்த பொண்ணுக்காக தெரிய வேணாமா, அறிவு வேணாமா? என்னமே புரியல. இது எந்த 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 லிஸ்ட்ல இந்த பொண்ணை சேர்க்கறதுனே தெரியல. ஆனா ரொம்பவும் கொடூரமான ஒரு விஷயம் இது. இது இப்படியே போச்சுன்னா காலத்துல தமிழ் சினிமா வந்து ஒரு விபச்சார கேந்திரமா மாறிடும் அப்படித்தான் நினைக்கிறோம். ஏன்னா இது இதுவே கிட்டத்தட்ட கடைசி விபச்சாரத்துக்கு தான் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க அந்த பிள்ளைய. பாவம் அந்த பிள்ளை இந்த வீடியோவை டெலீட் பண்ண சொன்னா கூட அந்த பிள்ளைக்கு இப்ப அறிவு இல்லை. ஏன்னா இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்திலேயே ஒரு பத்தாயிரத்துக்கு அதிகமான போர்னோ வீடியோ சைட்ல ஏத்திட்டாங்க அந்த வீடியோவை. அந்த பொண்ணே நினைச்சாலும் இனிமே அதை டெலீட் பண்ணவே முடியாது, தேடி கண்டுபிடிச்சு கூட டெலீட் பண்ண முடியாது. அவ்வளவு சைட்ல இருக்காது, அவ்வளவு சைட்ல ஏத்திட்டாங்க அதை. இதெல்லாம் அந்த பிள்ளைக்கு தெரியுமா? எதுவும் தெரியாது. எதுவும் தெரியலைன்னா அடுத்த முட்டையாவது கேட்கணும், ஒரு அறிவுரை கேட்கிறவங்கள்ட்ட கூட வச்சுக்கணும். இப்படி யார் பேச்சையும் கேட்க மாட்டா, நான் என் இஷ்டத்துக்கு என் உடல் என் சுதந்திரம் தனிமனித சுதந்திரம் சொல்லிட்டு இப்படி பண்ணா கடைசி யாருக்கு இதனால் பாதிப்பு? அந்த பிள்ளைக்கு தான் இப்போ பாதிப்பு. இப்போ அதான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட வேண்டி வரும், தலைமுறை வாழ்க்கை தான் வாழ வேண்டி வரும். நான் எத்தனை நாளைக்கு இதை ஒரு சீரியல் அடுத்த சீரியல் கிடைக்குமா? யாராவது ஒத்துக்குவாங்களா?
தயவுசெய்து சினிமாவில் நுழைய வேண்டும் என்று விரும்பும் இளம் பெண்கள் சரியான வழியை தேர்ந்தெடுங்கள். இங்கே எந்த ஒரு பெரிய இயக்குனரும் நடிகரும் இது மாதிரி நிர்வாண உடலை பார்த்து யாரையும் வேலை நடிக்க வாங்கினது யாரையும் கூப்பிடலை. அவங்க ஏதோ குறும்படம், ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம்ல வர்றது, இல்லை ஏதோ ஒரு சின்ன படத்துல ஏதோ ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சது, இது மாதிரியான வாய்ப்புகளை பார்த்து தான் அவங்க முகத்தை பார்த்து தான் அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்க நடிப்புக்கு ஸ்கோப் இருக்கா, அவங்க நடிக்க அவங்களால நடிக்க முடியுமா, தன்னுடைய கேரக்டருக்கு ஏற்ற உடல் பாகமும் நடிப்பும் அவங்ககிட்ட கிடைக்குமான்னு பார்த்து தான் அதுக்கப்புறம் தான் கூப்பிடுறாங்க. இதெல்லாம் இல்லாம இந்த குறுக்கு வழியில நீங்க உள்ள வரணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதுக்கு இந்த சுருதி நாராயணனோட வாழ்க்கையும் இந்த வீடியோவும் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதனால யாரும் எந்த ஒரு இளம்பெண்ணும் இது மாதிரியான வழியை தொடராதீர்கள். இது மாதிரி எவனாவது கேட்டானா முதல்ல அவன் பேரை பப்ளிஷ் பண்ணுங்க. ஏன் பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்ப இந்த பொண்ணு கூட அவன் பேரை பப்ளிஷ் பண்ண மாட்டேங்குது. அவன் கேஸ்டிங் ஏஜென்ட்னா சினி ஏஜென்ட் சங்கத்துல கண்டிப்பா இருப்பான். அவன் பேரை சொல்லிட்டு அவனோட சங்கத்துல இருந்து தூக்கிட்டோம்னா இந்த சினிமா துறையை விட்டு நீக்கிடலாம். கண்டிப்பா இந்த இந்த நாயெல்லாம் விரட்டி விடணும், அடிச்சு விரட்டி விடணும். இதெல்லாம் சினிமா துறையில இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆளுகள்லாம் பேரை சொல்லாமே போனா எப்படி? அந்த பெண்ணின் மீது தான் ரொம்ப ரொம்ப தப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு மேலேயும் இந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் எதிர்பார்த்து காத்திருந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றது தமிழக காவல்துறை சைபர் கிரைமுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. அதனால அவங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் காத்திருக்காமல் நிச்சயமாக இந்த வீடியோ வீடியோவை வெளியிட்டவனை உடனடியாக கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறை சைபர் கிரைம் பிரிவையும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். மறுபடியும் சொல்றோம், சினிமாவில் வாய்ப்பு தேடுவது என்பது நேர்மையான வழிகள் இருக்க வேண்டும். அதுக்கு பல வழிகள் உள்ளன. அது சினிமா துறையில் இருப்பவர்களிடம் கேட்டு விசாரித்து அதற்கு பிறகு உள்ளே வாருங்கள் என்று உள்ளே வர துடிக்கும் இளம் பெண்களுக்கு நாம் அந்த அறிவுரையாக சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.